ஐபிஎல்ல CSK அடிச்சிக்க ஆளே கிடையாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஆக்ரோஷமான ஆட்டத்தை ஐபிஎல்ல காட்டினதே கிடையாது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வரைக்குமே சிஎஸ்கேவிற்கு இந்த அவார்டு வந்து வழங்கப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. அது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. என்றைக்குமே கண்ணியத்தோடு பொறுமையோடு விளையாடுறது தான் தல தோனியுடைய ஸ்டைல். ஸோ அப்படி தான் சிஎஸ்கேனி கிட்டத்தட்ட 16 ஆண்டு கால கட்டத்தில் வந்து அப்படி தான் வந்து விளையாடி இருக்காங்க. ஒரு சில சீசன் வந்து அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையலானாலையும் நிறைய சீசன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அற்புதமான சீசனாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சீசனில் FAIR PLAY அவார்டை வந்து CSK அணி தட்டி தூக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐபிஎல் வரலாற்றில் 7வது முறையாக FAIR PLAY award வென்ற ஒரே அணியாக சாதனை படைத்திருக்கு நம்ம CSK அணி. CSK அணியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே அந்த அக்ரெசிவான இன்டென்ட் இருந்ததே இல்லைங்க. ஸோ எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு இன்டென்ட்டான கேமை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் தல தோனி அவர்கள் எல்லா வீரர்களுக்கும் எல்லா இளம் வீரர்களுக்குமே கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த பொறுமையின் பெருமையே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ அந்த பொறுமையாக இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கேவிற்கு அந்த FAIR PLAY அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவார்டு CSK அணிக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய கண்ணியம் தான் நீங்கள் ஜெயிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த FAIR PLAY அவார்டை வந்து நம்ம தல தோனி அவர்கள் தலைமையிலான CSK அணிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு கௌரவம் CSK அணிக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை வந்து தேடி கொடுத்துருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். என்னதான் கோப்பையை வென்றாலும் வெல்ல விட்டாலையும் உள்ளே போனாலையும் உள்ளே போகாவிட்டாலையும் சரி, நமக்குன்னு ஒரு தனி ஒரு மரியாதை இருக்குது அப்படின்றத இந்த FAIR PLAY award வந்து நமக்கு கொடுத்துருக்குங்க. ஸோ அப்படி தான் தல தோனி அவர்களும் டீமை வந்து வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த 15 சீசனில் தல தோனி அவர்களின் அந்த கிரிக்கெட் வாழ்க்கை வந்து சிஎஸ்கேவிற்கு எந்த அளவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு CSK அணியும் CSK ரசிகர்களும் CSK வீரர்களும் வந்து CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய அளவு வந்து கடமைப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கேக்குள்ளே வரக்கூடிய எல்லா வீரர்களும் சொல்கிற ஒரே விஷயம், CSK ஒரு குடும்பம், ஃபேமிலி. ஸோ இதில் வந்துட்டு போகிறதுனால ஸோ மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. ஸோ வந்துட்டு போகும்போது எந்த அளவுக்கு CSK ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு நிறைய வீரர்கள் வந்து அவங்களுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி தான் வந்து தல தோனி அவர்களும் சரி, CSK நிர்வாகமும் சரி, எல்லா வீரர்களையும் அவங்க அந்த நடத்துகிற விதம் மட்டுமே இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ 7வது முறையாக CSK அணி FAIR PLAY அவார்டை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சீசன் முடியறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா CSK அணிக்கு இந்த அவார்டு கிடைக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா 2வது பொசிஷனில் இருந்தாங்க, பஞ்சாப் டாப்பில் இருந்தாங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போது பஞ்சாப் அணி வந்து தூக்கிட்டு CSK அணி அந்த அவார்டை தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நேற்று அந்த இறுதிப் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் சிஎஸ்கேவிற்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். தொடர்ச்சியான ஒரு வரலாற்று சாதனையை வந்து CSK அணி பண்ணிட்டு வர்றது ரொம்ப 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 நல்ல விஷயமா இருக்குது. இந்த FAIR PLAY அவார்டை தாண்டி சிஎஸ்கேவுடைய டீம் எப்படி இருக்குது, ஸோ எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சிஎஸ்கேவில் இருக்கக்கூடிய வீரர்களை வந்து இது வரைக்கும் CSK மேனேஜ்மெண்ட் ஒரு கேள்வி கூட கேட்டதில்லைங்க. ஸோ இந்த ஆக்ரோஷமான விஷயம், ஸோ அந்த பேடாக பேசுறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே CSK இருந்து நம்ம பார்க்கவே முடியாது. தோத்தாலும் ஜெயித்தாலும் சரி, அந்த சிரிப்போடு சிரிச்சுக்கிட்டே அவங்கள வரவேற்று அடுத்த போட்டியில் என்ன பண்ணணும் அப்படின்றது பேசுகிறது தான் சிஎஸ்கேவுடைய நிர்வாகத்தினுடைய அந்த மிகப்பெரிய ஒரு செயலாகவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதனால தான் எல்லா வீரர்களும் சிஎஸ்கேக்குள்ளே வந்தால் அவ்வளோ சீக்கிரம் வெளியே போகிறதுக்கான ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி தான் வந்து சிஎஸ்கே ரசிகர்களும் சிஎஸ்கே வீரர்களுக்கும் சிஎஸ்கே நிர்வாகம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு சிஎஸ்கே அணி இந்த ஃபேர் பிளே அவார்டை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ என்ன தான் கப்படிக்க விழாலையும் இன்னும் ஒரு அழகான கப்பை வந்து ஒரு கௌரவத்தை வந்து சிஎஸ்கே அணி தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப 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 அற்புதமான விஷயமா இருக்குது. நம்ம தல தோனி அவர்கள் இன்னும் அடுத்த சீசன் விளையாடுவார் அப்படின்றதும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த ஃபேர் பிளே அவார்டு வந்து எந்த அளவுக்கு சிஎஸ்கே அணிக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அடுத்த சீசனில் ஒரு அற்புதமான கம்பேக்கோட முக்கியமான வீரர்கள் எல்லாம் வர போகிறாங்களா? ஸோ சிஎஸ்கே அணி யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் அடுத்தடுத்து அப்டேட்டான வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம் சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து என்ன பிளானில் இருக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. இந்த கேள்விக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைப்பாரா தல தோனி அவர்களின் அந்த நம்பிக்கை, அந்த ரிட்டையர்மெண்ட்டு? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம அடுத்தடுத்து அப்டேட்டில் பார்க்க போகிறோம். ட்விஸ்ட்டு இருக்க போகுது. சிஎஸ்கே நிர்வாகம் அடுத்தடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய ட்விஸ்ட்டுகள் இன்னும் நிறைய காத்துட்ருக்குங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சிஎஸ்கே அணிக்கு ஃபேர் பிளே அவார்டு வந்து கிடைச்சதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி ஏழாவது முறையாக சிஎஸ்கே அணிக்கு இந்த ஃபேர் பிளே அவார்டை வந்து ஐபிஎல் நிர்வாகம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 10 அணிகளில் சிஎஸ்கே அணி முதல் அணியாக நம்ம ஃபேர் பிளே அவார்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ புள்ளிப்பட்டியலில் என்னதான் 10வது இடத்துல இருந்தாலும் ஒழுக்கத்தில் நம்ம டாப்பில் இருக்கோம் அப்படின்றத நிரூபித்து காட்டியிருக்காங்க நம்ம சிஎஸ்கே சிங்கங்கள். ஸோ இதுதாங்க நமக்கு வேணும். என்னதான் போட்டி ஜெயித்தாலும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட ஒரு டிசிப்ளின்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து சிஎஸ்கே கிட்ட 100% இருக்குங்க. அதனால தான் இந்த ஃபேர் பிளே அவார்டு வந்து சிஎஸ்கே அணிக்கு கிடைச்சது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக சிஎஸ்கே நிர்வாகம் இதை மிகப்பெரிய ஒரு பெருமையாக தான் கருதப்படுவாங்க. ஸோ சிஎஸ்கேவுடைய இந்த செயலை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏழாவது முறையாக ஃபேர் பிளே அவார்டை வென்ற சிஎஸ்கே அணியின் இந்த நட்பை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ipl2025 சீசனின் இறுதிப் போட்டியில் நேற்று நம்ம எதிர்பார்த்த ஆர்சிபி அணி முதல் முறையாக கோப்பையை தட்டி தூக்கி ஒரு வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட 18 சீசன்கள் இயங்கிட்டு இருந்த அந்த கனவு நேற்றைய போட்டியில் நினைவுக்கு வந்திருக்கு. ஸோ விராட் கோலி அவர்களின் நிலைமை, மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. ஸோ இன்றைக்கி தான் அவர் வந்து நிம்மதியாக தூங்குவார் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கையாக இருக்குது. ஏன் அப்படின்னா விராட் கோலி அவர்கள் 18 ஆண்டுகளாக ஒரே அணிக்காக விளையாடிட்டு வந்துட்டு இருக்காரு. எப்படா அந்த கோப்பையை வந்து கோலி அவர்கள் கையில் ஏந்துவாருன்னு சொல்லிட்டு ஆர்சிபி ரசிகர்கள் தவமாக தவமாக இருந்தாங்க. ஸோ இந்த 18வது சீசனில் அவருடைய ஜெர்சி 18. ஸோ ஆர்சிபி 18வது சீசனை வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் அந்த 18 வந்து மாறுமா, அந்த 18வது விராட் கோலியின் வரலாற்று இடம் பிடிக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நேற்றைய போட்டியில் கோப்பையை தட்டி தூக்கியிருக்காங்க ஆர்சிபி அணி. ரஜித் பட்டிதார், ஜிதேஷ் சர்மாலாம் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் விராட் கோலிக்காக கோப்பையை வென்று தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அதே மாதிரி ஆர்சிபி அணி கோப்பையை தட்டி தூக்கிட்டாங்க, விராட் கோலி கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ இனிமே வந்து யாராலையுமே அசைக்க முடியாத ஆர்சிபி அணியை. கோப்பையை வெல்லாத அணியாக இருந்த ஆர்சிபி அணி இப்போ கோப்பையை வென்று அந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ பஞ்சாப் அணியும் ஒரு பக்கம் அற்புதமாக விளையாடினாங்க, நல்லாவே போராட்டம் இருந்தது. அந்த ஒரு சில மிஸ்டேக்கில் மிஸ் ஆனது மட்டும்தான் 5-6 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்களே தவிர மற்றபடி ரொம்ப டிஃபீட்லலாம் பஞ்சாப் அணி தோக்கலிங்க. ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் இந்த இடத்துல பஞ்சாப் அணி எடுத்துகிட்டு போய் கொண்டு போனது ரொம்ப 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 சந்தோஷமான விஷயங்க. அவருடைய கேப்டன்சி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அவருடைய கேப்டன்சி மீண்டும் கண்டினியூஸாக தொடர எல்லாருமே வாழ்த்துறாங்க. அதே மாதிரி இந்திய அணிக்கு அவர் ஒரு சிறந்த கேப்டனாக இருக்கிறதுக்கான சான்சஸும் அதிகம் இருக்குது. ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவுக்கு அடுத்தபடியாக ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டன்சி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணியை அற்புதமாக வழி நடத்துவாருங்க. செம்ம டேலண்டான பர்சன், செம்மையாக ஆடுறாருங்க. ஸோ அவரை டெஸ்ட் டீமுக்கு கூட கொண்டு போயிருக்கலாம், அதை தவறு செஞ்சிட்டாங்க. பட் விராட் கோலி அவர்களின் நம்பிக்கை வீண் போகலை, அந்த கோப்பையை அடித்து தூக்கிட்டாரு. ஸோ அந்த கோப்பையை எடுக்கும்போது அவரோட கண்ணில் வந்த சந்தோஷம் அப்படி இருக்குங்க. கடைசி பந்து போடும்போது அவர் கண்ணில் இருந்த அந்த வெறி, அந்த கவலைகள், அந்த சோகம், அந்த மகிழ்ச்சி, அந்த ஆனந்த கண்ணீர், இது எல்லாத்தையுமே மைதானத்தையே அரண்டு போய் வச்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஆர்சிபி அணி கப் அடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் கோப்பையும் அடிச்சிட்டாங்க, தூக்கிட்டாங்க. ஸோ அந்த லிஸ்ட்லேயும் வந்துட்டாங்க. பஞ்சாப் அணி மட்டும்தான் இன்னும் அடிக்காமல் இருக்காங்க. ஸோ அந்த கனவு பஞ்சாப் அணிக்கு எப்போ நிறைவேற போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அடுத்த சீசனில் கண்டிப்பாக இந்த இரண்டு அணியுமே இன்னும் நல்ல கம்பேக்கோட வரப்போகிறாங்க. ஆர்சிபி அணி டிஃபெண்டிங் சாம்பியனாக வந்து வரப்போகிறாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். நேற்றைய போட்டியில் ஆர்சிபி அணி இந்த 18 சீசனில் முதல் முறையாக கோப்பையை தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த சந்தோஷத்தில் விராட் கோலி அவர்கள் திக்கு முக்கு ஆடி போயிட்டார். கோப்பையை கையிலேயே வச்சு தூங்கியிருப்பாருங்க. ஸோ அவரெல்லாம் ரொம்ப வேறு மாதிரி ஆளுங்க. எவ்வளோ நாள் போராட்டம், கிறிஸ் கெயில் ஒரு பக்கம், ஏபி டிவிலியர்ஸ் ஒரு பக்கம், எல்லாருமே சேர்ந்து வந்து கப்பை தூக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான ஆட்டம் நேற்று செம்மையாக இருந்துச்சு. நேற்றைய போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டி தூக்கியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.